வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் ராணிப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ரத்னகிரி முருகன் கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சென்னை பெங்களூரு நெடுஞ்சாலையில் இக்கோவிலின் வளைவு நம்மை அன்புடன் வரவேற்கிறது. வளைவின் உள்நுழைந்து சென்றால் இருபுறமும் கடைகள். மலையுச்சியில் அமைந்துள்ள இந்த முருகன் கோவிலை அடைய படிக்கட்டுகள் மற்றும் சாலை வழியாக செல்லும் வசதி அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் மலையின் மீது வாகனங்கள் நிறுத்துவதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இக்கோவிலானது ராணிப்பேட்டை மாவட்டம் திருமணிக்குன்றம் அருகே உள்ள ரத்னகிரி என்ற பகுதியில் அமைந்துள்ளது. இக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பழமையான கோவிலாகும். வேலூரில் இருந்து தோராயமாக இக்கோவில் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. குழந்தை பாக்கியம் அருளும் மிகவும் புண்ணியமான தலமாக ரத்னகிரி பாலமுருகன் கோவில் இன்றும் கருதப்படுகிறது. இக்கோவிலில் முருகன் இரு கோலங்களில் காட்சி தருகிறார். ஒன்று வள்ளி தெய்வயானையுடன் உள்ள திருக்கோலம், மற்றொன்று குருகோலம் ஆகும். கோவிலின் கோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டது. சோழர்கள் ஆட்சி காலத்தில் உருவான கோவில் என்று கல்வெட்டுகள் கூறுகின்றன. இங்கு மூலவர் பாலமுருகன் என்பதால் சூரசம்ஹாரம் இங்கு நடைபெறுவதில்லை. அர்த்த ஜாம பூஜையின் போது பால்தான் நிவேதனம் செய்யப்படுகிறது. உற்சவர் சண்முகர். கிரானைட் கற்களால் அமைக்கப்பட்ட தேரின் மீது இவரது சிலை நிறுவப்பட்டுள்ளது. சோழர் கால சிற்பக்கலை வடிவில் கற்பகிரகம் கிரானைட் கற்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோவிலின் சுற்றுச்சுவர்களில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. விநாயகருக்கு தரைப்பகுதியில் ஒன்றும் மலை உச்சியில் ஒன்றும் என இரு கோவில்கள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளன.
கோவில் பதினான்காம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் பாலமுருகன் அடிமை சுவாமி என்பவரால் புனரமைக்கப்பட்டது. இத்திருக்கோவில் அர்ச்சனைகள் அனைத்தும் தமிழில் செய்யப்படுகின்றன. இக்கோவில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அருணகிரிநாதர் இக்கோவிலை பற்றி ரத்னகிரி வாழ் முருகனே இளைய வரமவர் பெருமாளே என பாடியுள்ளார். அதாவது இதன் பொருள் தேவர்களின் கடவுளான முருகன் ரத்னகிரியில் வீற்றிருக்கிறார் என்பது அர்த்தமாகும். இத்தலத்தில் முருகன் நான்கு கைகளுடன் ஆயுதங்கள் ஏந்தியபடி இடதுபுறம் நோக்கிய மயிலுடன் காட்சி தருகிறார். தன்னையே நம்பி வந்து குறைகளை கூறி முறையிட்ட பக்தைக்கு முருகனே நேரில் வந்து அருள் புரிந்த தலம் இந்த ரத்னகிரியாகும். திருமணம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து முருகனை வேண்டி நேர்த்தி கடன் செலுத்துகிறார்கள். ரத்னகிரி முருகனை வேண்டினால் தீராத பிணிகளை தீர்ப்பான், கல்யாண வரம் தருவான், குழந்தை பேறு அளிப்பான், வேண்டுவன அனைத்தும் தந்து வாழ்வை இனிமையாக்குவான் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இக்கோவிலின் சிறப்புகளாக ஆடி கிருத்திகை அன்று ரத்தினங்களால் ஆன ஆடையால் மூலவர் பாலமுருகன் அலங்கரிக்கப்படுகிறார். ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று மூலவர் பாலமுருகனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. கந்தசஷ்டி விழா நடைபெறும் போது பாலமுருகனுக்கு நவரத்தின அங்கி அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. இக்கோவிலில் கொண்டாடப்படும் திருவிழாக்கள் ஆடி கார்த்திகை, கார்த்திகை விளக்கீடு, கந்த சஷ்டி, வைகாசி விசாகம், ஐப்பசி அன்னாபிஷேகம், தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரம் ஆகியவை இக்கோவிலில் நடைபெறும் முக்கிய திருவிழாக்களாகும். இக்கோவில் காலை ஆறு மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.